நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜக தனது வேட்பாளர்களை இறுதி செய்ய தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் தனது முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் விரைவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிடவுள்ள பாஜக வேட்பாளர்கள் தொடர்பாக எந்தவித பெயரையும் பாஜக இதுவரை வெளியிடவில்லை. இரண்டாம் கட்ட பட்டியலில் தமிழகத்திலிருந்து ஒரு சில வேட்பாளரின் பெயர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் புதுவையில் என்ஆர் CONGRESS கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து வருகிறது. எனவே நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியை பாஜகவிற்கு ஒதுக்க வேண்டும் என புதுச்சேரி முதலமைச்சரும் என்ஆர் CONGRESS தலைவரான ரங்கசாமியை பாஜக தேசிய தலைவர்கள் சந்தித்து கோரிக்கை விடுத்தார்கள். இந்நிலையில் நேற்று ரங்கசாமி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் புதுச்சேரி தொகுதி பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டதாகவும் பாஜக சார்பாக யார் வேட்பாளராக போட்டியிடுவார்கள் என்ற தகவலை பாஜக மேலிடம் விரைவில் வெளியிடும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பாஜக சார்பாக யார் போட்டியிடப் போகிறார்கள் என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. அந்த வகையில் பாஜக சார்பாக மூன்று பேர் பெயர் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தெலுங்கானா மற்றும் புதுவை மாநில ஆளுநராக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமசிவாயம் ஆகியோரின் பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பாஜக சார்பாக நிர்மலா சீதாராமன் அல்லது தமிழிசை பெயர்கள் இறுதிக்கட்ட பரிசீலனையில் இருப்பதாகவும் இரண்டாம் கட்ட பட்டியலில் பெயர் அறிவிக்கப்படும் எனவும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.